ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா திருப்பதி பற்றி அறிந்திராத ரகசியங்கள். தெய்வ சிலைகள் பொதுவாக கருங்கல்லில் செதுக்கப்பட்டிருக்கும். எங்காவது ஓரிடத்தில் சிற்பியின் உளிப்பட்ட இடம் தெரியும். ஆனால் இப்படி எந்த விதமான அடையாளத்தையும் வெங்கடாஜலபதி சிலையில் காண முடியாது. அது மட்டுமல்ல, சிலையின் வடிவமைக்கப்பட்டுள்ள நெற்றி சுட்டி, காதணிகள், புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாம் பாலிஷ் போட்டது போன்று நகைகளைப் போல பளபளப்பாகவே மின்னுகின்றது. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம். இருந்தாலும் அதிகாலை நாலு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீரால் அபிஷேகம் செய்யும் போது பெருமாளுக்கு வியர்த்துவிடும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பார்கள். ஏனெனில் ஏழுமலையான் சிலை எப்பொழுதும் நூத்தி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்திலேயே இருக்கும். இது ஒரு அதிசயம்தானே. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்பு நகைகளை களைவார்கள். அப்போது ஏழுமலையானின் ஆபரணங்கள் சூடாக கொதிப்பதை உணர்வார்கள். இங்குள்ள மடைப்பள்ளி மிகவும் பெரியது. இங்கு லட்டு, பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிர்சம், போலி, அப்பம், பாயாசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி கேசரி ஆகியவை தினமும் தயாரிக்கப்படுகின்றன. இதில் லட்டு மட்டுமே முதலிடம் பெற்று விளங்குகிறது. ஏழுமலையானுக்கு புதிய மண் சட்டியிலேயே பிரசாதம் படைப்பர். தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியமும் கர்ப்பகிரகத்திற்கு முன்னுள்ள குலசேகரப்படியை தாண்டுவதே இல்லை. இந்த மண் சட்டியும் தயிர் சாதமும் பிரசாதமாக கிடைப்பதை வாழ்வில் மிக பெரிய பாக்கியமாக பக்தர்கள் கருதுகின்றார்கள். பெருமாளுக்கு உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகிறது. ஒரு முழம் நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டு புடவை பீதாம்பரமே இவருக்குடைய ஆடையாக திகழ்கிறது. இதை பெருமாளுக்கு சாத்த அலுவலகத்தில் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். இந்த ஆடைக்கு மேல் சாத்து வஸ்திரம் என்று பெயர். வெள்ளி என்று மட்டுமே இதை அணிவிக்க முடியும். பணம் செலுத்தியவர்கள் வஸ்திரம் சாத்த மூன்று வருடங்கள் காத்திருக்க வேண்டும். உள் சாத்து வஸ்திரம் என்ற ஆடையையும் பெருமாளுக்கு அணிவிப்பர். இதற்குரிய கட்டணம் இருபது ஆயிரம் ரூபாய். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினைந்து வஸ்திரங்கள் சாத்துவதற்கு அனுமதிக்கிறார்கள். பணம் செலுத்தியதும் இதை அணிவிக்க பத்து வருடங்கள் காத்திருக்க வேண்டும். பக்தர்கள் சமர்ப்பிக்கும் வஸ்திரங்களை தவிர அரசாங்கம் சமர்ப்பிக்கும் வஸ்திரங்களை ஆண்டுக்கு இரண்டு முறை பெருமாளுக்கு அணிவிக்கின்றனர். ஏழுமலையானின் அபிஷேகத்திற்கு எங்கிருந்து பொருட்கள் வருகிறது தெரியுமா? ஸ்பெயினிலிருந்து குங்குமப்பூ, நேபாளத்திலிருந்து கஸ்தூரி, சீனாவிலிருந்து புனுகு, பாரிஸிலிருந்து வாசனை திரவியங்கள் வருகின்றது. ஒரு தங்க தாம்பாளத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்படும். ஐம்பத்தோரு வட்டில் பால் அபிஷேகமும் செய்த பின்னர் கஸ்தூரியும் புனுகும் சாத்துவார்கள். தினமும் அதிகாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகத்திற்கு ஆகும் செலவு ஒரு லட்சம். பணம் செலுத்தியவர்கள் மூன்று ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டும்.
பெருமாளுக்குரிய ரோஜா பூக்கள் ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டர்டாமில் இருந்து விமானத்தில் கொண்டு வரப்படுகிறது. ஒரு ரோஜா பூவின் விலை எண்பது ரூபாய். பக்தர்களின் செலவிலேயே இந்த பூக்கள் வந்து சேர்கின்றன. சீனாவில் இருந்து கற்பூரம், அகில், சந்தனம், அம்பர், தக்கோலம், லவங்கம், குங்குமம், தமாளம், நிதியாசம் போன்ற வாசனை பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றது. ஏழுமலையானின் நகைகளில் மதிப்பு பல கோடி ரூபாய் ஆகும். இவருடைய நகைகளை வைத்துக் கொள்ள இடமும் இல்லை, சாத்துவதற்கு நேரமும் இல்லை. ஏழுமலையான் சாத்திருக்கும் சால கிராம தங்க மாலை பனிரெண்டு கிலோ எடை கொண்டது. இதை மூன்று அர்ச்சகர்கள் சேர்த்துதான் சாத்த முடியும். சூரிய கடாரியின் எடை ஐந்து கிலோ. ஒற்றைக்கல் நீளம் மட்டும் நூறு கோடி மதிப்பு கொண்டது. உலகிலேயே இதை போன்ற நீலக்கல் வேறு எங்குமே கிடையாது. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் பெருமாளுக்கு காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். ராஜேந்திர சோழன், கிருஷ்ணதேவராயர், அச்சுதராயர் ஆகியோரும் திருப்பணிகள் கல்வெட்டு மற்றும் செப்பேடுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. மராட்டிய மன்னர் ராஜகோசி போன்ஸ்லே மிக பெரிய எமரால்டு பச்சை கல்லை பெருமாளுக்கு காணிக்கையாக்கி உள்ளார். இந்த பதக்கம் இவருடைய பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் பல திருப்பணிகள் செய்த கிருஷ்ணதேவராயர் தமது மனைவியுடன் நிற்கும் சிலை கோவிலில் உள்ளது. கோவிலுக்குள் வரிசையில் செல்லும் பொழுது இதனை காணலாம். அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்வதற்கான வெள்ளி வெங்கடாஜலபதி விக்கிரகம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் செய்யப்பட்டதாகும். பல்லவ மன்னன் சக்தி விடங்கனின் மனைவி காடவன் பெருந்தேவி இந்த விக்கிரகத்திற்கு உரிய நகைகளை தந்துள்ளார். வெள்ளிக்கிழமைகளில் மார்கழி மாதத்திலும் பெருமாளுக்கு வில்வ அர்ச்சனை செய்யப்படுகிறது. மகா சிவராத்திரியில் சத்திரபாலிகா என்ற உற்சவம் நடைபெறும். அன்று உற்சவர் வைர விபூதி நெற்றிப்பட்டை அணிந்து திருவீதியுலா எழுந்தருளியுள்ளார். அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்பது ஐதீகமாக உள்ளது. திருமலை திருப்பதி கோவிலின் ஸ்தல விருட்சம் புளிய மரம் ஆகும். சாத்வீக கோலத்தில் இருந்தாலும் தெய்வீக கோலங்களில் ஆயுதம் இடம்பெற்று இருக்கும். ஆனால் திருமலையில் ஏழுமலையான் எந்த விதமான ஆயுதமும் பிடிக்காமல் நிராயுத பாணியாகவே சேவையை சாதிக்கிறார். ஆங்கிலேயர்களில் Sir Thomas Munro, Colonel Geo Stratton, Llewellyn என்ற வீரர் ஆகியோர் பெருமாளுக்கு பக்தர்களாக இருந்ததோடு பல நேர்த்திக்கடன்களையும் செலுத்தியுள்ளனர். இதில் இன்று வரை பெருமாளுக்கு மன்றோ தளிகை என்ற ஒரு நிவேதனம் ஆங்கிலேயர்களின் பெயரால் அளிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. திருப்பதி அலமேல் மங்கைக்கு உரிய ஆடையை கத்வால் என்ற ஊரில் பருத்தியில் தயாரிக்கப்படுகிறது. செஞ்சு இனத்தில் சேர்ந்த நெசவாளர்கள் இதை பயபக்தியுடன் நெய்கிறார்கள்.
தாயாரின் திருமேனியில் படும் இந்த ஆடையை நெய்யும் பொழுது மூன்று வேளை குளிப்பதும் மாமிசம் உண்ணாமல் இருப்பதும் ஆகிய நடைமுறைகளை தவறாமல் பின்பற்றுகின்றனர். ஏழுமலையான் அபிஷேக நீர் குழாயின் மூலம் இங்குள்ள புஷ்பகரணியிலேயே, அதாவது கோவிலை ஒட்டியுள்ள தெப்ப குளத்திலேயே மீண்டும் கலக்கிறது. ஏழுமலையானின் திருமேனியில் பட்டதால் அந்த நீரின் புனிதத்தன்மையை வார்த்தையால் விவரிக்க முடியாது. ஆயிரத்தி நூத்தி எண்பது கல்வெட்டுக்கள் இங்கு உள்ளன. இதில் ஆயிரத்தி நூத்தி முப்பது கல்வெட்டுக்கள் தமிழ் மொழியிலும் ஐம்பது கல்வெட்டுக்கள் தெலுங்கு மற்றும் கன்னட மொழியிலும் அமைந்துள்ளது. இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.